D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சித்த மருத்துவத்தில் முதலுதவி மருந்துகள் இருக்கிறதா? எதற்கெல்லாம் முதலுதவி செய்யலாம்? எல்லா நோய்களுக்குமே முதலுதவி இருக்கிறது. ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நவீன மருத்துவம் இப்போ இருக்கிற மாதிரி இல்லை. அப்போ இருந்த மருத்துவ முறை பாட்டி வைத்தியம் என்று சொல்லக்கூடிய சித்த மருத்துவ முறை தான் இருந்தது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் சித்த மருந்துகளை வழங்கினார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மன்னர்கள் ஆண்ட காலங்களெல்லாம் இந்த மருத்துவ முறை மட்டும்தான் இருந்தது. இந்த மருத்துவ முறையில் தீர்க்க முடியாத நோய்களும் இருக்கிறது, தீர்க்கக்கூடிய நோய்களும் இருக்கிறது. குறிப்பாக எந்தெந்த நோய்களுக்கு கை வைத்தியம் பண்ணலாம்? இப்போ காய்ச்சல் இருக்குது, காய்ச்சலுக்கு கை வைத்தியமாக என்ன செய்யலாம்? மருத்துவர்கிட்ட போக முடியல, கையில் மருந்து இல்லை, அப்போ கை வைத்தியமாக என்ன செய்யலாம்? சுக்கு மிளகு திப்பிலி இருக்குது, வீட்டில் இருக்குது. இந்த சுக்கு மிளகு திப்பிலியை எடுத்து பொடி பண்ணி அதை வந்து வயதுக்கு தக்கவாறு ஒரு கிராம் ரெண்டு கிராம் எடுத்து தேனில் கலந்து கொடுக்கலாம். அல்லது துளசி நிறைய வீட்டில் வளர்ப்பாங்க. அந்த துளசியை ஒரு கைப்பிடி அளவு பறித்து நல்லா கசக்கி சாறு எடுத்து துளசி சாறு எடுத்து வயதுக்கு தக்கவாறு, இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயது வரலையும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரலையும் கூட அந்த துளசி சாறை எடுத்து அதே அளவு தேன் கலந்து மூன்று வேளை மூன்று நாள் ஐந்து நாள் கொடுக்கலாம். அல்லது நிலவேம்பு குடிநீர் சூரணம், ஒன்பது மூலப்பொருட்கள் கலந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்குங்க. அந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்தை என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து, அல்லது ஐந்து கிராம், அதிகபட்சமாக ஒரு ஐந்து கிராம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து ஒரு இரநூத்தி நாற்பது மில்லி தண்ணி, ரெண்டரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை அறுபது மில்லியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி குழந்தைங்களுக்கு ஆறு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் குழந்தைங்களுக்கு முப்பது எம்எல் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு அறுபது எம்எல் கொடுக்கலாம். இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த ஒரு முதலுதவி மருந்து நிலவேம்பு குடிநீர் சூரணம். இது காய்ச்சலுக்கு நிச்சயமாக அற்புதமான ஒரு மருந்தாக நம்மளுடைய அரசு மருத்துவமனையில் இன்றும் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இருமல் இருக்குது அப்படின்னா அந்த இருமலை நிறுத்தக்கூடிய மருந்து ஒரு முதலுதவி மருந்தாக அதிமதுரம் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த அதிமதுரத்தை எடுத்து நல்லா தட்டி அதை நம்ம வாயில் போட்டு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கலாம். அல்லது நாக்கில் வந்து நம்ம கடிச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் அந்த சாறை விழுங்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இருமல் நிற்கும். அடுத்தது கடுகு இருக்குது பாருங்கள், அந்த கடுகு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து நீங்கள் தேனில் கலந்து காலையில் இரவில் ரெண்டு வேளை நீங்கள் மூன்று நாள் கொடுத்தா அந்த இருமல் வந்து அப்படியே கட்டுப்படும். இப்போ வயிற்று வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓமத்தீநீர் அல்லது சோம்பு தேநீர் அப்படின்னு சித்த மருந்து கடைகளில் இருக்குது. ஓமத்தீநீர் அல்லது சோம்பு தேநீர் இது எப்பொழுதுமே வீட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது வயிற்றோட்டம் இருந்தாலும் சரி, அல்லது புளிச்ச ஏப்பம் வருது, அல்லது ஃபுட் பாய்சனிங்காக இருந்தாலும் அந்த ஓமத்தீநீர் அல்லது சோம்பு தீநீர் வாங்கி வயதுக்கு தக்கவாறு ரெண்டரை எம்எல் இருந்து பத்து எம்எல் எடுத்து அதை இள வெந்நீரில் ஒரு கால் டம்ளர் இள இள வெந்நீரில் கலந்து இந்த ஓமத்தீநீர் அல்லது சோம்பு தீநீரை வந்து ரெண்டு வேளை அல்லது மூன்று வேளை குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் எடுக்கலாம். அடுத்தது இப்போ உடம்புல உடனே அரிப்பு தடிப்பு, ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு உடம்புல வந்து அரிப்பு தடிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து மிளகுடுங்க, அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து வயதுக்கு தக்கவாறு ஒரு சிட்டிகை அல்லது ரெண்டு சிட்டிகை அல்லது ஒரு கிராம் ரெண்டு கிராம் எடுத்து தேனில் கலந்து இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் காணாக்கடின்னு சொல்லக்கூடிய அந்த அரிப்பு தடிப்பு காணாமல் போயிடும். அல்லது அருகம்புல் எடுங்க, அருகம்புல் எடுத்து அரைச்சி அதை வந்து ஒரு முப்பதுலேருந்து அறுபது மில்லி சாறு நம்ம சாப்பிடலாம். இப்படி சித்த மருத்துவத்தில் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும் சரி, வயிற்று வலியாக இருந்தாலும் சரி, வயிற்றோட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முதலுதவி மருந்துகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு இந்த குறிப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.